சக்தி விகடன் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். புரட்டாசி மாதம் வந்தாச்சு. ஒவ்வொரு புரட்டாசிக்கும் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறத நாம் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறோம். புரட்டாசி மாதத்தினுடைய சிறப்புகள் என்னென்ன, அதில் எதெல்லாம் நம்ம தவற விடக்கூடாது, இதுதான் இந்த பதிவினுடைய முக்கியமான நோக்கம். முதல்ல முதல் 15 நாள்கள் என்ன செய்யணும், அடுத்த 15 நாள்கள் என்ன செய்யணும், அதற்குண்டான குறிப்பிட்ட நாள்கள் என்னென்ன. பொதுவாகவே பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த மாதம்தான் புரட்டாசி. புரட்டாசி மாதத்தில் எல்லா சனிக்கிழமைகள்லையும் பெருமாளுக்கு தளிகை போட்டு வழிபாடு செய்கிறது வழக்கம். அப்படி பெருமாளுக்கு தளிகை போட உகந்த சனிக்கிழமை எது? இந்த 4 சனிக்கிழமைகள் வருது. 4 சனிக்கிழமைகளில் எந்த சனிக்கிழமை நாம் பெருமாளுக்கு தளிகை போட்டு ஆராதனை செய்வதற்கு உகந்த நாள் அப்படிங்கிற தகவலையும் பார்ப்போம். மேலும் ஏன் புரட்டாசி மாதம் மற்ற எல்லா மாதங்களையும் விட ரொம்ப புனிதமான மாதமாக கருதப்படுகிறது, அதனுடைய சிறப்புகள் என்னென்ன, இதெல்லாம் தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாகவே நம்ம தமிழ் மாதங்கள் எல்லாமே சூரியனை அடிப்படையாக கொண்டது, சூரியனினுடைய நகர்வினை அடிப்படையாக கொண்டது அப்படின்னு நமக்கு தெரியும். ஆவணி மாதத்துல சிம்ம ராசியில சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் கன்னி ராசிக்குள்ள வரக்கூடியதுதான் புரட்டாசி மாதம். அந்த ஒரு மாதமுமே அவர் கன்னியா ராசிக்குள்ள தான் சஞ்சரிக்க இருக்கிறார். சூரிய பகவான் கன்னியா ராசியில சஞ்சரிக்கிறதுங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயமாக தான் கருதப்படுது. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, காலபுருஷ தத்துவத்தில் பார்த்தீங்கன்னா 6ஆம் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கடனுக்குண்டான இடம், அதே போல் நோய்க்குண்டான இடம், சத்ருக்கு உண்டான இடம், ருண ரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த 6ஆம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சரிப்பது என்பது எல்லாருக்குமே ஏதோ ஒரு விதத்துல ஒரு பாதிப்பை கொடுக்கும், இல்லை நற்பலனை கொடுக்கும். அதனால இந்த 6ஆம் இடத்துல சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய இந்த மாதத்துல கூடுதலாக கேதுவும் கன்னியா ராசியில சஞ்சரிக்கிறார். அப்போ கேது சூரியன் சேர்க்கைங்கிறதே ஒரு விதத்துல கிரகணம், அந்த கிரகண தோஷத்தை குறிக்கக்கூடிய ஒன்றுதான். அப்போ இந்த மாதம் முழுவதுமே நாம இறை வழிபாட்டுல நிறைந்து விளங்க வேண்டிய மாதம், அதுல எந்த விதமான சந்தேகமுமே நமக்கு கிடையாது. முதல் 15 நாட்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா mahalayapaksham அப்படின்னு சொல்லிட்டு பித்ருக்களை நாம் வழிபட வேண்டிய நாள். இந்த 15 நாட்கள்லையுமே நாம் என்ன செய்ய மாட்டோம் அப்படின்னு சொன்னா எந்த சுப நிகழ்ச்சிகள், திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளை செய்வதில்லை. இந்த வீடு மாறுறது, புதிய வீட்டுக்கு பால் காய்ச்சி போறது, இந்த மாதிரியான கிரகப்பிரவேசங்கள் எதுவுமே நாம கடைபிடிக்கிறது இல்லை. காரணம், இந்த மாதம் 15 நாள்களும் நம்ம கவனம் சிதறாமல் பித்ருக்களை வழிபடணும். அந்த பித்ருக்களை வழிபட வேண்டிய அந்த மகாலய பட்சத்துல ஒவ்வொரு நாளும் எப்படிப்பட்ட வழிபாடுகள் செய்யணுங்கிறத நான் சிவாச்சாரியாரோட பேசி விரைவிலேயே உங்களுக்கு தனியாகவே ஒரு வீடியோ ஒன்று கொடுக்குறேன்.
இந்த வீடியோவை பொறுத்தளவில் அடுத்த 15 நாட்கள் வரப்போகிற அந்த நவராத்திரி உள்ளிட்ட நாள்கள்ங்கிறது ரொம்ப முக்கியமான நாள்களாக கருதப்படுகிறது. அதுவும் போக பெருமாளை மாதம் முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் நாம கொண்டாடணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருமாளுக்கு தளிகை போடுவதற்கு சனிக்கிழமை தான் ரொம்பவே உகந்த நாள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எல்லாருமே அன்னைக்கு வந்து நிறைய பேர் வீடுகளில் வந்து இந்த கோவிந்தா போட்டு வீதிகளில் போய் அக்கம் பக்கத்து வீடுகள்லாம் போயிட்டு அந்த கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லி அந்த யாசகம் பெற்று வந்து பெருமாளுக்கு வந்து தளிகை செய்து ஆராதனை பண்ணுகிற பழக்கம் இருக்கிறது. இதை நாம் கட்டாயம் கடைப்பிடிக்கணும். இது யாருக்கெல்லாம் வழக்கம் உண்டோ அவங்க யாருமே அதை விட்டுவிடக்கூடாது. எல்லா மாதங்கள்லையும் நாம் நான் என்கிற அந்த ஒரு ஈகோவோட தான் சுற்றுறோம். இந்த புரட்டாசி மாதத்தில் மட்டும் நாம் பெருமாளுக்குரியவர்கள் அப்படிங்கிறத நமக்கு நாமே உணர்த்தி கொள்ளுகிறது தான் அந்த கோவிந்தா போடுறது. அதாவது இந்த கோவிந்தாவை பொறுத்தளவில் நீங்கள் ஒரு வீட்டின் வாசல்ல போய் யாசகம் கேட்கிற பொழுது இந்த உடலே இந்த உயிரே நமக்கு பெருமாள் தந்திருக்கக்கூடிய ஒரு யாசகம்தான். எனவே அதை நாம் பத்திரமாக வைத்திருந்து அவருடைய திருப்பாதத்திலேயே சமர்ப்பித்து விடுவோம் அப்படிங்கிறத குறிப்பிடுறதற்காக தான் நம்ம ஒரு வீட்டில் போய் யாசகம் பெற்று நம்ம வீட்டுக்கு வந்து அதில் வந்து தளிகை செய்து பெருமாளுக்கே சமர்ப்பிக்கிறோம். இந்த வழிபாட்டை கட்டாயம் எல்லோரும் செய்ய வேண்டும். யார் யாருக்கெல்லாம் வழக்கம் இருக்கிறதோ அவர்களாவது குறைந்தபட்சம் இதை நாம் செய்யணும். இதில் ஒரு பெரிய வேடிக்கை என்னன்னு சொன்னால், இன்னைக்கு எல்லாரும் சனிக்கிழமையானா என்ன பண்ணிடுறாங்க, பெருமாளுக்கு வந்து நான் கோவிந்தா போடுறேன். எங்கள் ஏரியாலெல்லாம் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் 4 சனிக்கிழமைக்கும் என்ன பண்ணுவார், நாமம் போட்டுட்டு கையில் ஒரு சொம்போட வந்துடுவார், ஏதாவது யாசகம் வாங்காமல் போக மாட்டார். அந்த மாதிரி வரக்கூடிய ஆட்கள் அவர்கள் வந்து உண்மையிலேயே பக்தியோடு வர்றாங்களா அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனால் அப்படி வருகிறவர்களையும் நாம் நேரடியாக அவர்களிடம் இல்லை அப்படின்னு சொல்லி மறுக்காமல் ஏதோ ஒரு சிறு யாசகத்தை கொடுத்து அவர்களை அனுப்ப வேண்டியது ரொம்பவே அவசியம். ரெண்டாவது விஷயம், இப்படி பெருமாளுக்கு தளிகை போடுவதற்கு 4 சனிக்கிழமைகள் கிடைத்திருந்தாலும் இந்த 4ல எந்த சனிக்கிழமையில நாம தளிகை போடுவது அப்படிங்கிறத நாம முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி முதல் சனிக்கிழமை வருது. அதே போல 28ஆம் தேதி இரண்டாவது சனிக்கிழமை வருது. அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி ஒரு சனிக்கிழமை வருது. 12ஆம் தேதி ஒரு சனிக்கிழமை வருது. அதுல இந்த செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி வரக்கூடிய அந்த சனிக்கிழமைங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு சனிக்கிழமை. காரணம், அன்னைக்கு சங்கடகர சதுர்த்தி. சங்கடம் ஹரம், அதாவது நம்மளுடைய சங்கடங்கள் எல்லாம் தீர்க்கக்கூடிய நாள். அன்னைக்கு நாம விநாயகர் வழிபாடு கட்டாயம் செய்வோம். கூடவே பெருமாள் வழிபாடும் செய்கிற பொழுது நம்மளுடைய சங்கடங்கள் எல்லாம் நிச்சயமாக நீங்கிவிடும் அப்படிங்கிறது. அன்னைக்கு மாலை வரைக்கும் நமக்கு வந்து சதுர்த்தி இருக்கு, அதுக்கப்புறம் வந்து பஞ்சமி வந்துடுது. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாளில் பெருமாள் வழிபாடு செய்கிறது ரொம்பவே விசேஷம். அதில் இன்னொரு முக்கியமான விஷயம், அன்றைக்கு தேதிக்கு பரணி நட்சத்திரமும் இருக்கிறது. பரணி நட்சத்திரம்ங்கிறதே சுக்கிரனுக்குரியது. எனவே அந்த நாளில் நம்ம பெருமாளுக்கு தளிகை போட்டு வழிபாடுகள் செய்தோம் என்று சொன்னால் நமக்கு செல்வம் செல்வாக்கு சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இதுல ஒரு முக்கியமான விஷயம், யாரெல்லாம் இந்த mahalayapaksham காலத்துல அந்த மகாபரணி அன்றைக்கு என்றைக்கெல்லாம் நீங்க பித்ரு வழிபாடு செய்கிறீங்களோ அவர்கள் எல்லாம் முதல்ல பித்ரு வழிபாடை முடிச்சுடுங்க, அதுக்கப்புறம் பெருமாளுக்கு தளிகை போடலாம். இல்லை சார், நாங்கள் ரெண்டையுமே குழப்பவே விரும்பலை அப்படிங்கிறவங்க மற்றொரு நாளை தேர்ந்தெடுத்து அந்த நாளில் நீங்கள் சிறப்பாக வழிபாடு செய்யலாம். அடுத்து வரக்கூடிய சனிக்கிழமை அப்படிங்கிறது 28ஆம் தேதி வரக்கூடியது. அது ரொம்ப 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 அற்புதமான ஒரு சனிக்கிழமை. காரணம் ஏன்னு சொன்னால் அன்னைக்கு ஏகாதசி திதி வருது. பெருமாளுக்கு உகந்த சனிக்கிழமை, பெருமாளுக்கு உகந்த ஏகாதசி, கூடவே புரட்டாசி மாதம். இதை விட பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த ஒரு அற்புதமான நாள் வேறு எதுவுமே இருக்க முடியாது. அதனால அன்னைக்கு இரண்டாவது சனிக்கிழமையில பெருமாளுக்கு தளிகை போடுவது ரொம்பவே ரொம்ப விசேஷம், ரொம்ப ரொம்ப விசேஷம். அன்றைக்கும் நீங்க வழிபடலாம். 5ஆம் தேதி வரக்கூடிய, அதாவது அக்டோபர் 5ஆம் தேதி வரக்கூடிய சனிக்கிழமையில இதை போன்ற முக்கியமான ஒரு நாள் எதுவும் இல்லை அப்படின்னு சொன்னால் கூட அன்றைக்கு தேதிக்கு நவராத்திரி காலகட்டம். நவராத்திரியில நம்ம தேவியரை மட்டுமே வழிபடுகிறது இல்லை, அன்றைக்கு எல்லா தெய்வங்களையும் நம்ம வழிபடலாம். நவராத்திரியில வரக்கூடிய இந்த சனிக்கிழமையில பெருமாளுக்கு தளிகை போட்டு வழிபாடு செய்தால் நமக்கு தேவியரின் அருளும் கிடைக்கும், பெருமாளின் அருளும் கிடைக்கும். கடைசியாக வரக்கூடிய 12ஆம் தேதி, அக்டோபர் 12ஆம் தேதி வரக்கூடிய சனிக்கிழமைங்கிறது ரொம்பவே ரொம்பவே விசேஷமானது. காரணம், அன்னைக்கு திருவோண நட்சத்திரம், பெருமாளினுடைய திருநட்சத்திரம் அது. பெருமாள் திருநட்சத்திர நாள்ல நாம தளிகை போட்டு பெருமாளை வழிபாடு செய்தோம் என்று சொன்னால் நமக்கு சகலவிதமான செல்வங்களும் நம்ம கஷ்டங்கள் நீங்கி மகிழ்ச்சியும் நம்ம குடும்பத்துல எப்பவுமே சேர்ந்து இருக்கும். அதைத்தான் நாம உங்களோட பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறோம். பொதுவாக இந்த புரட்டாசி மாதத்துல எல்லாருமே சொல்லுவாங்க, புரட்டாசி வந்தா இது சாப்பிடக்கூடாது, அசைவம் சாப்பிடக்கூடாது, சைவம் தான். அப்படிப்பட்ட கட்டுப்பாடுகள் இல்லை. எதற்காக அப்படிப்பட்ட கட்டுப்பாடுகளை எல்லாம் சொன்னாங்க அந்த காலத்துலன்னு சொன்னா, முதல் 15 நாள்களும் முன்னோர்கள் வழிபாட்டுக்கு, அடுத்த 15 நாள்களும் தேவியர் வழிபாட்டுக்கு, அப்படி 15 15 30 நாளும் நமக்கு வழிபாட்டுக்கே ஒதுக்கி விடுவதால் இந்த மாதத்துல அசைவத்தை தவிர்க்கலாம் அப்படின்னு அந்த காலத்துல பெரியவங்க சொல்லி வச்சாங்க. இன்னைக்கெல்லாம் மகாலய அமாவாசை அன்னைக்கு வழிபாடு செய்வதே ஒரு சிலருக்கு வழக்கமாக இருக்குது. மற்ற நாள்கள் எல்லாம் அவங்க பெரிய அளவில் வழிபாடுகள் செய்யறதில்லை. அவங்க எல்லாரையும் வழிபாடு செய்ய சொல்லி நம்ம ஊக்குவிக்கலாம். ஆனால் அவங்க இப்போ இருக்கக்கூடிய அவர்களுடைய பழக்கத்தை நம்ம எந்த விதத்தில் என்ன பண்ண முடியாது, தடை செய்ய முடியாது. முடிந்தவர்கள் அசைவ உணவுகளை தவிர்த்து விடுங்கள், முடியாதவர்கள் அவர்கள் வசதி பிரகாரம் இருக்கலாம், அதனால எந்த குறையும் இல்லை. இந்த புரட்டாசி மாதத்துல இந்த மாதம் முழுவதும் நம்ம அதிகாலையில எழுந்து பெருமாளை தியானித்து அந்த நாளை தொடங்குவோம் என்று சொன்னால் இந்த மாதம் முழுவதும் நமக்கு நற்பலன்கள் அதிகமாக இருக்கும். இந்த மாதத்துல தான் நமக்கு நவராத்திரி வருது, ஆயுத பூஜை வருது, சரஸ்வதி பூஜை வருது. இந்த மாதத்துல ஏற்கனவே நான் சொன்னேன், கன்னி ராசியில சூரியனும் கேதுவும் புதனும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டத்துல இந்த நவராத்திரி வருது. குழந்தைகளினுடைய படிப்புக்கு சகல வித, ஏன்னா புதன் வந்து உச்சமாக இருக்கக்கூடிய, ஆட்சி உச்சமாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நாம் நவராத்திரியை சிறப்பாக கடைபிடித்தோம் என்று சொன்னாலே போதும், குழந்தைகளுடைய படிப்பு மேன்மையுறும். அவங்கள வந்து புதிதாக கல்வியில் சேர்க்கிறது, கலைகளில் சேர்க்கிறது, அதையெல்லாம் இந்த நவராத்திரி காலகட்டத்தில் செய்வோம். அவர்களுக்கு சகல கல்வியும் நலமும் அவர்களை சேரட்டும். மற்றும் ஒரு ஆன்மீக வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சைலபதி. வணக்கம்.
வெறும் 29 ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.